Hi friends, welcome back to our channel. நாங்கள் லண்டனுக்கு வந்து 4 months ஆகுது. இந்த 4 மந்த்ஸில் நாங்கள் நிறைய பிளேசஸ்லாம் விசிட் பண்ணினோம். அப்படி விசிட் பண்ண இடத்துலலாம் எங்களுக்கு சில விஷயங்கள் சர்ப்ரைசிங்காகவும் ஆச்சரியமாகவும் இருந்தது. அப்படி எங்களை சர்ப்ரைஸ் பண்ண விஷயங்கள் என்னென்ன அப்படின்னு சொல்லி தான் இந்த வீடியோஸில் நாங்கள் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இங்கே யூகேல ஃபர்ஸ்ட் எல்லார் வீட்லேயுமே கார்டன் கண்டிப்பாக இருக்கும். அது பேக்யார்டில் கண்டிப்பாக கார்டன் இருக்கிறத நாங்கள் எல்லார் வீட்லேயுமே மேண்டேட்ரியாக பார்க்கலாம். இங்கே ஒருத்தர் அவர் வீட்டுக்கு முன்னாடியே கார்டன் செட்டப் குட்டி குட்டியாக செஞ்சிருந்தார். இந்த என்ட்ரன்ஸ் பார்க்க ரொம்ப அழகாக இருக்குல்ல, நல்லா க்ரீனிஷாக சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கே. நாங்கள் ரேண்டமாக ஒரு வாக் போயிட்டுருந்தோம். அப்படி போயிட்டுருக்கும்போது இந்த சின்ன பையன் இந்த பேர்ட்ஸ் கூடலாம் விளையாடுறத பார்த்தோம். ஒரு வீடியோ கிளிப்பிங்ஸ் அதை அப்படியே எடுத்தோம். ரொம்ப நேரம் அவன் விளையாண்டுட்டே இருந்தான். அவங்க அம்மாவும் ரொம்ப பேஷண்ட்டாக வெயிட் பண்ணி let him play என்ன மாதிரி விட்டுட்டு பார்த்துட்டே இருந்தாங்க. நாங்களும் அதை கொஞ்ச நேரம் வீடியோ எடுத்தோம். அந்த கிளிப்பிங்ஸ் தான் இது. ரொம்ப துரு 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 துருன்னு ஆக்டிவாக எல்லா பேர்ட்ஸையும் திரத்தி திரத்தி கலைச்சி விட்டுட்டே இருந்தான். அதெல்லாம் அழகாக பறக்கிறதும் திருப்பி அதே இடத்துக்கு வரும். டெய்லியுமே இந்த இடத்துல இதே மாதிரி தான் இந்த பேர்ட்ஸ் எல்லாம் அசம்பிள் ஆகும். இங்கே வின்டர்லலாம் அவ்வளோவா என்ஜாய் பண்ணவே முடியாது. ஏன்னா வெளியிலேயே போகிறதுக்கு எல்லாருமே ரொம்ப தயக்கமாக இருப்போம். ஆனால் சம்மர் வந்த உடனே இதுதான் சான்ஸ் அப்படின்னு சொல்லி எல்லாருமே வெளியில் எக்ஸ்ப்ளோர் பண்ண ஆரம்பிச்சிருவோம். அந்த மாதிரி எக்ஸ்ப்ளோர் பண்ணும்போது தான் இந்த மாதிரி சைட் சீயிங்லாம் நாங்கள் நிறைய பார்க்க முடியும். இங்கே பாருங்கள், ஒரு அழகான குளத்தில் நிறைய பேர்ட்ஸ் எல்லாம் ஸ்விம் பண்ணிட்டு அதுங்க பாட்டு நல்லா என்ஜாய் பண்ணிட்டு இருக்கிறது அழகாக பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. பார்க்கும்போது நமக்குமே நல்ல அழகான ஒரு வியூவாக தான் இருக்கும்.
பிளாக் கேட் பிளாக் கேட்டுன்னு எல்லாருமே கேள்விப்பட்டிருப்போம். இந்த பூனையை கொஞ்ச நேரம் பாருங்கவேன், எவ்வளோ துரு துரு துருன்னு ஆக்டிவாக இருக்குதுன்னு. நாங்கள் கூப்பிடும்போது எங்களை அழகாக அப்படியே கண்ணை திறந்து அப்படியே அழகாக பார்த்துட்டே இருந்துச்சு. இங்கிலாந்துன்னு சொன்னாலே எல்லாருக்கும் ஞாபகம் வர்றது அந்த ரெட் கலர் டெலிஃபோன் பூத் தான். நிறைய மூவிஸ்லலாம் பார்த்துருப்போம். பட் ஆனால் இங்கே பாருங்களேன், இது ஒரு பிளாக் கலரில் டெலிஃபோன் பூத். இந்தியாவில் ₹1 கொடுத்து ஒரு மணி நேரம் சைக்கிளை போரோ பண்ணி ரைட் பண்ணுற மாதிரி ஒரு கான்செப்டெல்லாம் இருந்தது முந்தி. அதே மாதிரி இப்போ யூகேல இந்த சைக்கிளை ஒரு 10 மினிட்ஸ் நாங்கள் எடுத்து ரைட் பண்ணிவிட்டு எங்களோட ஓன் பர்பஸ்க்கு யூஸ் பண்ணிவிட்டு எங்கே முடியுதோ அங்கேயே நாங்கள் அதை விட்டுட்டு பார்க் பண்ணிட்டு போனால் இன்னும் ஒருத்தவங்க வந்து அதை அந்த இடத்துலேருந்து ஒரு 10 மினிட்ஸ் ரைடாக எடுத்துகிட்டு போவாங்க. இது ஃபுல்லாக ஃப்ரீ தான். 10 மினிட்ஸ்க்கு அப்புறம் நாங்கள் ஓட்ட மாட்டோம். ஏன்னா ஒரு சின்ன டிஸ்டன்ஸ் ட்ராவல் பண்ணுறதா இதை நாங்கள் யூஸ் பண்ணுவோம். நாங்கள் ஸ்ரீலங்காவிலேருந்து லண்டனுக்கு வர்றதுக்கு துபாயில் தான் டிரான்சிட் எடுத்தோம். துபாய் ஏர்போர்ட்டில் எடுத்த கிளிப்பிங்ஸ் தான் இது. நிறைய நிறைய ஃப்ளைட்ஸ் எல்லாம் இருந்தது. அங்கே ஃபுல்லாக எமிரேட்ஸ் ஃப்ளைட்ஸ் தான் பார்க்கக்கூடிய மாதிரி இருந்தது. இப்போ நீங்கள் பார்க்குற கிளிப்பிங்ஸ் வந்து நாங்கள் ஹீத்ரூ ஏர்போர்ட்டில் லேண்ட் ஆக போகிறோம். லேண்ட் ஆகிறதுக்காக பைலட்ஸ் எல்லாம் எங்களுக்கு இன்ஃபர்மேஷன்ஸ் கொடுத்துட்டு இருந்தாங்க, இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் எல்லாம். அந்த வீடியோ கிளிப்பிங்ஸ் தான் இது. மேலேருந்து கீழே பார்க்கும்போது நல்ல சூப்பராக இருந்தது. அப்படியே துபாய் கிளைமேட்டுக்கு ஆப்போசிட்டாக இருந்தது லண்டனோட கிளைமேட்.
எங்களோட ஸ்ரீலங்கா டு யூகே நாங்கள் வந்ததுக்குரிய ஜேர்னி எல்லாமே நாங்கள் வீடியோ எடுத்து வச்சுருக்கோம். அந்த வீடியோ கூடிய சீக்கிரம் எங்களோட சேனலை நாங்கள் அப்லோட் பண்ணுறோம். நாங்கள் ஃபர்ஸ்ட் டைம் லண்டனுக்கு லேண்ட் ஆகிட்டோம். இதுதான் நாங்கள் வந்துட்டுருக்க ஃப்ளைட். எங்களோட ரேம்பில் நாங்கள் போயிட்டுருக்கோம். லேண்ட் ஆகிட்டோம். ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. நாங்கள் என்னென்ன ப்ராசஸ் எல்லாம் பண்ணினோம், எப்படியெல்லாம் நாங்கள் இங்கே யூகேக்கு வாரத்துக்கு என்னென்ன விசா ப்ராசஸ் என்னென்ன மாதிரிலாம் இருந்தது அப்படின்ற விஷயத்தையெல்லாம் நான் இன்னும் ஒரு வீடியோவில் டீட்டெயில்டாக உங்களுக்கு சொல்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவை இதோட முடிச்சுக்கிறேன். நாங்கள் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே மாதிரி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் நெக்ஸ்ட் டைம் நாங்கள் உங்களை பார்க்குறோம். பாய்.
سيداتي وسادتي، أسعد الله مساءكم بكل خير وحمد لله على سلامتكم. لقد هبط الطائر الآن بحفظ الله ورعايته في مطار هيثرو الدولي، حيث التوقيت المحلي الآن الساعة 4:10 مساء، ودرجة الحرارة الخارجية 12 درجة مئوية. الرجاء إبقاء الأحزمة مربوطة.